ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனே வந்து ரிவர்சிபிள் ஃபஸ்ட்டு டூ ஸ்டே ஸ்டேஜஸில் இருந்துனாக்கா ரிவர்ஸ் பண்ண முடியும். பட் அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா ப்ரெக்னென்ட் விமனுக்கு எஸ்பெஷலி இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்கன்னா கூட அதுக்கு முன்னாடி ஒரு oral செக்கப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாயில் உங்களுக்கு கேன்சர்னு ஒன்று வரும்போது இனிஷியல் ஸ்டேஜஸில் அஃப்கோர்ஸ் அது வலி இருக்காது. எப்போவுமே சின்ன அல்சராக இருக்கும்போது நமக்கு வலி இருக்காது. நம்மளும் கண்ணாடியில் டெய்லி வாய்க்குள்ளெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஸோ ஒரு பல்லுக்கு root canal பண்ணுறோம், இல்லை ஒரு பல்லு உடையுது, இல்லை ரொம்ப டீப் கேவிட்டி இருக்குது, இந்த எல்லா சுச்சுவேஷன்லேயுமே உங்களோட doctor உங்களுக்கு கேப்ஸ் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களோட டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஏன்னா உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்போ இல்லை சார்கோலோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் Dr Padmavati பேசுகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ண மாதிரியே இன்னும் ஒரு few set of dental queries வந்து இன்றைக்கி நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பான் இல்லை பான் குட்கா இதிலெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனை காஸ் பண்ணக்கூடிய நிறையா அதில் காம்பவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனான வாயில் வந்து சின்ன சின்ன புண்ணோ இல்லைனாக்கா உங்களோட வாய வாயோட ஓப்பனிங், மவுத் ஓப்பனிங் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய கண்டிஷன் கால்டு oral சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸை காஸ் பண்ணும். அது அந்த மெயின் ரீசனுக்காக தான் இந்த கேன்சர் காசிங் ஏஜென்சி, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர், அதாவது ப்ரீ கேன்சரஸ்னு அதனால தான் நாங்கள் அதை சொல்கிறோம். ஸோ கேன்சர் வர்றதை இண்டிகேட் பண்ணுற மாதிரி வர லீஷன்ஸை இது எல்லாமே உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணுறதுனால நாங்கள் அதோட யூசேஜை கட்டுப்படுத்துறதுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனே வந்து ரிவர்சிபிள் ஃபஸ்ட்டு டூ ஸ்டே ஸ்டேஜஸில் இருந்துனாக்கா ரிவர்ஸ் பண்ண முடியும். பட் அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா அந்த oral சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸாக இருந்தால் கூட அந்த ஃபைபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சர்ஜிக்கலாக கட் டவுன் பண்ணாதான் வந்து உங்களோட மவுத் ஓப்பனிங்கை திருப்பி ரிலீவ் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த சப்ஸ்டன்சஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ப்ரெக்னென்ட் விமனுக்கு எஸ்பெஷலி இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்கன்னா கூட அதுக்கு முன்னாடி ஒரு oral செக்கப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா இதுக்கப்புறம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லைனா ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்கிற சொத்தையோ இல்லை கம் ப்ராப்ளம்ஸையோ முதலே நம்ம அட்ரஸ் பண்ணி ட்ரீட் பண்ணிட்டோம்னா ப்ரெக்னென்சி போது கொஞ்சம் நம்ம வந்து கவலை இல்லாமல் இருக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா ப்ரெக்னென்சி போது நம்மளோட பாடியில் நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்பொழுது உங்களோட ஈறுகளில் நிறைய இன்ஃ இன்ஃப்ளமேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது அது பேரே ப்ரெக்னென்சி எப்யூலிஸ்னு சொல்லுவோம். அதாவது ஈறு வீக்கம், ஈறுலேருந்து ப்ளீடிங், இதெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி போது வந்தால் கூட பயப்பட வேண்டாம். நீங்கள் திருப்பி டெலிவர் பண்ண பிறகு அது வந்து தானே செட்டில் டவுன் ஆகிடும். பட் அந்த ஒரு கஷ்டம் கூட இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ண போறீங்கன்னாலே இப்போ நாங்கள் எல்லா விமனுக்குமே சஜஸ்ட் பண்ணுறது அதுக்கு முன்னாடியே ஒரு oral செக்கப் கண்டிப்பாக முக்கியம். தேர்ட் மோலார்ஸ், அதாவது இம்பேக்டட் தேர்ட் மோலார்ஸாக இருக்கட்டும், இல்லைனா டீப் கேவிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ட்ரீம் கம் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்து ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ டேர்ம் டெலிவரிக்கு வந்து ரிலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அம்மாவுக்கு நிறைய பெரிடான்டல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, குழந்தையோட அம்மாவுக்கு நிறைய பெரிடான்டல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா குழந்தை வந்து சீக்கிரமாக டெலிவர் பண்ணுறதுக்கு, ப்ரீடேர்மாக டெலிவர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலேயே அண்ட் ப்ரீடேர்ம் பேபிஸ்க்கு அத்த அதுக்கப்புறம் ஃபாலோயிங் நிறைய dental இஷ்யூஸ் வருது. ஸோ நீங்கள் வந்து குழந்தை பிளான் பண்ணுறீங்க, ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்கனாலே அதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களோட oral ஹைஜீனை செக்கில் வச்சுக்கிறது நல்லது. வாயில் உங்களுக்கு கேன்சர்னு ஒன்று வரும்பொழுது இனிஷியல் ஸ்டேஜஸில் அஃப்கோர்ஸ் அது வலி இருக்காது. எப்போவுமே சின்ன அல்சராக இருக்கும்போது நமக்கு வலி இருக்காது. நம்மளும் கண்ணாடியில் டெய்லி வாய்க்குள்ளெல்லாம் பார்க்கறது கிடையாது. நான் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுற மெயின் ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு தடவை நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போதோ இல்லைன்னா நீங்களே ஒரு செல்ஃப் oral எக்ஸாமினேஷன் பண்ணிக்கணும் கண்ணாடி முன்னாடி வந்து. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாருமே பண்ணுறது கிடையாது. பட் அட்லீஸ்ட் இனிமேலேருந்து பண்ண ஆரம்பிச்சோன்னா இந்த லெவல்லையே கண்டிப்பாக கேன்சரோட லெவல்ஸை ஓரளவுக்கு நம்மளால கம்மி பண்ண முடியும். Earlier detection is always better for any problem. Dental கேரிஸாக இருந்தாலும் சரி, சொத்தையாக இருந்தாலும் சரி, கம் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை கேன்சராக இருந்தாலுமே சரி, ஏர்லியர் ஸ்டேஜஸில் இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒரு சஸ்பிஷன் இருக்குது, அது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு dental செக்கப் தேவை. ஸோ that கேரிஸாக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே ஏர்லியர் ஸ்டேஜஸில் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் இருக்கிற கேன்சர் பயாப்சி எடுத்து நாங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணுறோம், இல்லை இது கண்டிப்பாக கேன்சர்னா எக்ஸிஷனல் ஃபஸ்ட்டு எக்ஸிஷன் வச்சே நாங்கள் வந்து ஓரளவுக்கு கேன்சரை ட்ரீட் பண்ண முடியும். ரொம்ப சிவியர் ஸ்டேஜஸ் பரவிடுச்சு கம்ப்ளீட் கம்ப்ளீட்டானாக்கா அப்போ எந்த லெவலுக்கு அது பரவி இருக்கோ அதை பொறுத்து ட்ரீட்மெண்ட் மாறும். So earlier intervention is always better. So dental checkups எப்படி நம்ம பிளேஸ் பண்ணலாம்? எவ்ரி இயர் ஒரு four to six months once கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் இந்த டைம் லைன் பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தை வந்து அது ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான டைம் லைனை தான் நான் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு சொத்தை வருது ஏர்லியர் ஸ்டேஜஸில் இருக்குன்னாக்கா நம்ம அப்போவே அதை ஃபில் பண்ணிடுறோம். நீங்கள் செக்கப்கே வராமல் நீங்கள் after one and half two years வரும்பொழுது அந்த சொத்தை ரொம்ப ஆழமாக போய் நம்ம கண்டிப்பாக root canal பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடும். காஸ்ட் வைஸ் இருக்கட்டும், நம்பர் ஆஃப் விசிட்ஸ் இருக்கட்டும், அண்ட் நீங்கள் பண்ணுற வலி ப படுற வலியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஜாஸ்தியாக இருக்க போகுது. ஸோ கரெக்டு டைமில் three to four to six months கேப்பில் நீங்கள் ஒரு dental விசிட் பண்ணும்பொழுது எது ஏர்லியர் ஸ்டேஜஸில் இருந்தால் இருந்தாலுமே அதை நாங்கள் பார்த்து நம்ம அசஸ் பண்ணி அதை ட்ரீட் பண்ணிக்கலாம். கூடயே நீங்கள் இப்போ உங்களோட சீஃப் கம்ப்ளைண்ட்டையும் தாண்டி இல்லை எனக்கு இந்த பல்லுல மட்டும்தான் வலி இருக்குன்னு வரும்பொழுது கூட the reason நாங்கள் ஏன் உங்களுக்கு மற்றதெல்லாமலேயும் சொத்தை இருக்குன்னு சொல்கிறதுக்கு main reason so that next time you won't come to us with pain. நாங்கள் இது இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபில் பண்ணி தரும்பொழுது, ஏர்லியர் ஸ்டேஜஸ்லேயே ஃபில் பண்ணி தரும்போது நெக்ஸ்ட் தடவை நீங்கள் வரும்போது வெறும் செக்கப்க்கு மட்டும் வருவீங்கிறத நம்பி தான் நாங்கள் மற்ற எல்லா ஏர்லியர் ஸ்டேஜஸில் இருக்கிற tooth ப்ராப்ளம்ஸையும் சேர்த்து சொல்கிறோம். ஸோ ஒரு பல்லுக்கு root canal பண்ணுறோம், இல்லை ஒரு பல்லு உடையுது, இல்லை ரொம்ப டீப் கேவிட்டி இருக்குது, இந்த எல்லா சுச்சுவேஷன்லேயுமே உங்களோட doctor உங்களுக்கு கேப்ஸ் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதெல்லாம் ஃபிக்ஸட் பொய் பல்லுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேப்ஸ் வந்து இதில் பல வகை இருக்குது. முன் பல்லுக்கு போடுறோமா இல்லை பின் பல்லுக்கு போடுறோமா, இது எல்லாத்தையும் பொறுத்து நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா மெட்டல் செராமிக், அதாவது உள்ள மெட்டலும் வெளியில செராமிக். ஸோ பேசிக்கலி அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக தான் இருக்கும். பட் அதை நாங்கள் ஃப்ரண்ட் பல்லுக்கு அவ்வளோவா சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அதால் வந்து ரொம்ப நேச்சுரல் லுக் தர முடியாத காரணத்தினால நாங்கள் வந்து அதை பின் பல்லுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட் பல்லுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்கோனியா, ஜெர்கோனியான்னு சொல்லப்படுற ஒரு particular type of crowns suggest பண்ணுறோம். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் ஜெர்கோனியா, இமேக்ஸ் இதெல்லாமே. இதை தவிர்த்து உங்களுக்கு வெறும் அவுட்டர் பல்லோட வெளி லேயரில் மட்டும்தான் பிரச்சனை, ஷேப்போ இல்லை கலரோ ப்ராப்ளம்னா அப்போ நாங்கள் வெனியர்ஸ் ஆர் லேமினேட்ஸ். ஸோ இது வந்து ஃபுல்லாக பல்ல கவர் பண்ணாது, பட் வெளியில தெரியற சர்ஃபேஸை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கிறது பேர் தான் வெனியர்ஸ். ஸோ இதை வெனியர்ஸ் வந்து வெறும் ஃப்ரண்ட் செட் ஆஃப் பல்லுக்கு வெளி பக்கத்தில் தெரியற இடத்துல மட்டும் கொடுக்கறது பேர் தான் வெனியர்ஸ். ஸோ இது இதுதான் மெயின் மூணு டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸஸ். ஸோ உங்களோட tooth பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஏன்னா உங்கள் tooth பேஸ்ட்டில் உப்போ இல்லை சார்கோலோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா tooth பேஸ்ட்டே பேசிக்கலி அது வந்து ஒரு அப்ரேசிவ். ஸோ அதையும் தாண்டி நீங்கள் அவங்க வந்து சார்கோலோ இல்லைன்னா கல்லுப்போ வந்து அதில் இன்கார்பரேட் பண்ணும்பொழுது உங்களோட பல்ல ரொம்ப நீங்கள் வந்து அப்ரேசிவ்ஸால் தேய்ச்சிங்கன்னாக்கா பல்லு இன்னும் உள்ள டென்டின் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகி இன்னும் மஞ்சளாக தான் ஆகுமே வழிய பல்லு வெள்ளையாக ஆகவே ஆகாது. ஸோ நீங்கள் எந்த tooth பேஸ்ட் யூஸ் பண்ணாலுமே without any abrasives like charcoal இல்லை கல்லுப்பு இல்லாமல் யூஸ் பண்ணுறது நல்லது. யூஸ் பண்ணுற tooth பேஸ்ட்டை விட நீங்கள் எப்படி tooth ப்ரஷ் பண்ணுறீங்கிறது தான், மெத்தட் ஆஃப் tooth ப்ரஷிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு ஒரு பல்லுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஒரு இடுக்குக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக் ஃபாலோ பண்ணிட்டு ஃப்ளாசிங், அதாவது thread flossing or water flossing ஏதாவது ஒன்று பண்ணி டங்கையும் க்ளீனாக வச்சுக்கிட்டா உங்களோட என்டையர் ஓர ஓவரால் oral ஹைஜீன் கண்டிப்பாக நல்லா மெயின்டைன் பண்ணும். ஸோ ஐடியலாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ண வேண்டிய tooth ப்ரஷ்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பிரிசில்ஸ், அதாவது soft, medium and hard bristle tooth ப்ரஷ்னு அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ நம்ம எல்லாரும் யூஸ் பண்ண வேண்டியது சாஃப்ட் பிரிசில்ஸ். பட் சாஃப்ட் பிரிசிலில் என்ன பிரச்சனைனா நம்ம கரெக்டான வகையில் ப்ராப்பரான மெத்தடில் நம்ம ப்ரஷ் பண்ணலைன்னா அந்த பிரிசில்ஸ் எல்லாமே வளைஞ்சிரும், ஒழுங்காக க்ளீனே ஆகாது. ஸோ நமக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ப்ரஷிங் டெக்னிக் ஃபாலோ பண்ண முடியாத ரீசன்னால நம்ம வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது மீடியம் tooth ப்ரஷஸ் யூஸ் பண்ண சொல்கிறோம். ஸோ மீடியம் tooth ப்ரஷஸில் நார்மலான ஃபோர்ஸில் நீங்கள் ரைட் ஹேண்டட் ஆளாக இருந்தாலும் சரி, லெஃப்ட் ஹேண்டட் பர்சனாக இருந்தாலும் சரி, நார்மலான tooth ஃபோர்ஸில் நீங்கள் வந்து மீடியம் tooth ப்ரஷ் வச்சு ஒரு சாதாரண tooth paste with proper fluoride content, அதாவது அடிக்வேட் ஃப்ளூரைட் கண்டென்ட் வச்சு யூஸ் பண்ணிங்கனாலே தாராளமானது. இதை தவிர்த்து கல்லுப்பை வந்து வார்ம் வாட்டரில் போட்டு நல்ல மவுத் வாஷ் மாதிரி அதை யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட வரும்பொழுது dental ட்ரீட்மெண்ட் எல்லாமே இன்சூரன்ஸில் கவர் ஆகுமான்னு கேட்டுட்டு வருவாங்க. சி இது வந்து அப்சல்யூட்லி நீங்கள் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அண்ட் இன்னொன்று நிறைய அதை பொறுத்து தான் மாறும். ஸோ நீங்கள் முதல்ல வரும்பொழுது உங்களோட எங்ககிட்ட வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது இதெல்லாம் தேவைங்கிறத நாங்கள் சொல்லிடுவோம். இந்த ட்ரீட்மெண்ட் உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனி கவர் ஆகுமாங்கிறத கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. அது மட்டும் இல்லாதக்கு நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அழகு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு கவர் பண்ண மாட்டாங்கங்கிறது நான் ரொம்ப காமனாக பார்த்துட்டு இருக்கேன். oral கேன்சரோ இல்லை ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டோ இல்லைன்னா சொத்தையினால வரக்கூடிய சிவியர், அதாவது சர்ஜரிஸ், எனி திங் சர்ஜிக்கல் அவங்க பண்ணுவாங்க. பட் ரொம்ப அழகு சம்மந்தமாக, அதாவது இந்த வெனியர்ஸு, smile மேக் ஓவர் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கிறது ரொம்ப, அதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் இன்சூரன்ஸ் வழியாக இன்சூரன்ஸ் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா முதல்ல உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறத எங்கள் கிட்ட கேட்டுட்டு அது அவங்க கிட்ட கவர் ஆகுமாங்கிறத செக் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. So you are dental office வேளச்சேரியில் நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நார்மலாகவே dentist உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன, every four to six months கண்டிப்பாக ஒரு செக்கப்க்கு நீங்கள் வரணும். நீங்கள் மட்டும் பண்ணிக்கிட்டா பத்தாது இல்லை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்த்து பண்ணிக்கணும். ஸோ டு என்ஷூர் that உங்களோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸோட oral ஹெல்த்தும் நல்லா இருக்குங்கிறதுக்காக we have introduced a program wherein நீங்கள் ஒரு வருஷத்துக்கு if you subscribe for four family members or எவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா எவ்ரி ஃபோர் மந்த்ஸ் நாங்கள் உங்களை கூப்பிட்டு உங்களோட dental ஹெல்த்தை செக் பண்ணி we will give you a report. அந்த ரிப்போர்ட்டில் ஏதாவது ஃபைண்டிங்ஸ் இருந்ததுன்னாக்கா ten percent off from the normal cost பண்ணி நாங்கள் திருப்பி ஃபோர் மந்த்ஸ் கழித்து ரெவ்யூ கூப்பிடுறோம். ஸோ ஒரு வருஷத்தில் ஃபோர் டு ஃபைவ் விசிட்ஸ் நாங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதை தவிர்த்து நீங்கள் எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்லேயும் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து பெரிய ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷன் இல்லை அலைன்மெண்ட் இந்த மாதிரி இருக்குன்னாக்கா இதுக்கு நாங்கள் கம்ப்ளீட் சப்போர்ட் பண்ணி தரோம். ஸோ ஒரு ஃபோர் மெம்பர் ஃபேமிலி, நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு we charge thousand four ninety nine per year. So I think நீங்கள் வாங்குற ஒரு ட்ரெஸ் அதை விட இந்த காஸ்ட் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறோம். Please do invest in your health. Investing in your health is you can never compare this with anything. So please do invest in your health. And இது வந்து every four months we assure that you are free from any dental diseases. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு நன்றி. இதை தவிர வேறு ஏதாவது dental queries இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக.